ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. நண்பர்களே, இதை பார்த்தீங்கன்னாக்கா இந்த சக்கரத்தை கொஞ்சம் நல்லா பாருங்கள், இந்த மந்திரத்தை பாருங்கள். அது எதுக்குன்னு கேட்டிங்கனாக்கா, இது நிறையா வச்சு இந்த சக்கரங்களை வச்சு ஆடலாம். ஆனால் இருந்தாலும் கூட குழந்தைகள் நைட்டில் அழுகுறாங்க, எச்சி கோளாறு இருக்குது, பட்சிகள் தோஷங்கள் இருக்குது, இந்த மாதிரி இந்த கனி தோஷங்கள் அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தோஷங்கள் ஒரு குழந்தை இருக்குது, நைட்டில் அலறி அலறி ஏந்திரிக்குது அப்படின்னாக்கா இந்த இயந்திரங்களை, இது பைரவர் இயந்திரம். இந்த இயந்திரங்களை பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கு குல்சமாகவும் செய்து போடலாம், தாயத்து பண்ணி போடலாம். இதே இயந்திரங்களை முட்டையில் இந்த இயந்திரங்களை வரைந்து இந்த இயந்திரத்தை ஒரு 3 முட்டையில் இந்த இயந்திரத்தை வரையணும். கருப்பு கெச்சினால் முட்டை மேலே இந்த இயந்திரத்தை வரைந்து கிழக்கு முகம் இல்லை வடக்கு முகமாக இதை நிறுத்தி இதை சுற்றி அந்த முட்டையை உடைக்கலாம். சரிங்களா? சரி, இது பாருங்கள், இது குழந்தைங்களுக்குன்னு ரொம்ப பேர் கேட்டாங்க, அதுக்காக தான் இந்த இயந்திரத்தை நான் போட்டிருக்கேன். இதே மாதிரி இந்த இயந்திரத்துங்களை விபூதியில் வரைந்து இந்த மந்திரத்தை ஒரு 11 முறை சொல்லி இந்த விபூதியை குழந்தைக்கு பூசினாலோ உடனடியாக நிவர்த்தியாகும். இதில் பேய் பிசாசும் ஓட்டலாம். சரிங்களா? பாருங்க, உங்களுக்காக ஒன்று ஒன்றும் நான் போட்டுட்டு தான் இருக்கேன். ஓம் நம சிவாய. பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமாண்டில் சொல்லுங்கள். சரியா? கமாண்டில் எனக்கு சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னாக்கா நல்லதை எடுத்துங்க, கெட்டதை ஒதுக்கிடுங்க. சரிங்களா? ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.